ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: சகஜ யோகி ஆக வேண்டும் என்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் உடையவர்களாக ஆகுக. ஆதி காலமாகிய அமிர்த வேளையில் தனது இதயத்தில் பரமாத்ம அன்பினை முழுமையான ரூபத்தில் தாரணை செய்து கொண்டு விடுங்கள். இதயத்தில் பரமாத்ம அன்பு, பரமாத்ம சக்திகள், பரமாத்ம ஞானம் நிறைந்து இருந்தது என்றால் ஒருபோதும் வேறு எந்த பக்கமும் பற்றுதல் அல்லது சிநேகம் போக முடியாது. தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்கிறது என்றால் அன்பின் அடையாளம் சமானம் அல்லது கர்மாதீத நிலை. செய்விப்பவராகி கர்மம் செய்யுங்கள், செய்வியுங்கள். ஒரு பொழுதும் மனம், புத்தி அல்லது சம்ஸ்காரங்களுக்கு வசப்பட்டு எந்த கர்மமும் செய்யாதீர்கள். ஓம் சாந்தி.